கிருஷ்ணகிரியில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் நடைபெற்ற பல்வகை இலவச மருத்துவ முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் மதியம் கலந்து கொண்டு தோங்கி வைத்தார் இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் கிருஷ்ணகிரியில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் வாசவி கிளப் இன்டர்நேஷனல் நுகர்வோர் விழிப்புணர்வு நலசங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இணைந்து பல்வகை இலவச மருத்துவ முகாமினை நடத்தினார்கள் இந்த மருத்துவ முகாமினை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பருகூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியாக கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவங்கி வைத்தார் இந்த இலவச மருத்துவ முகாம் மூலமாக உயர் சிகிச்சை தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு தமிழக முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் மூலமாக சுமார் ஐந்து லட்சம் வரை மருத்துவ சிகிச்சை இலவசமாக செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டார் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மருத்துவ முகாமில் பெங்களூர் சேர்ந்த மருத்துவர்கள் கொண்டு புற்றுநோய் இதய நோய் உள்ளிட்ட பல்வகை நோய்களுக்கு சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இதில் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் மேலும் இந்த மருத்துவ முகாமில் வாசவி கிளப் தலைவர் சீதாராமன் பொருளாளர் பிரேம்குமார் மாநில தலைவர் ஜெய் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்